Hi friends, welcome to four special kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் ஸ்வீட்டான அதுவும் சாஃப்டாக கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் செய்ய போகிறோம். இது கேரளாவில் அடிக்கடி செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க. நம்மளும் வீட்டில் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களாலையும் டேஸ்ட்டாக செய்ய முடியும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. நீங்கள் கப்பில் கூட அளந்து எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இது கூட கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. இது கூட வடித்த சாதம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். மூணு ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி கால் டம்ளர் மட்டும்தாங்க ஊற்றினேன், அதிகமாக ஊற்றலை. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாவை ஊற்றின பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி அதிகமாக சேர்த்தி அரைக்காமல் இந்த அளவுக்கு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு நாட்டு சர்க்கரை, ஒரு டம்ளர் அளவு பொடியான வெல்லம். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரையே ரெண்டு டம்ளர் இருந்துச்சுன்னா அதுவே ரெண்டு டம்ளர் போட்டுக்குங்க. இது கூட கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுடலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவு சர்க்கரை போட்டால் தான் ஈக்குவலாக சரியாக இருக்கும். இப்போ இதை ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சர்க்கரையை கரைச்சி விட்டுடலாம். பாகுப்பதம் வரணும்னு அவசியம் கிடையாதுங்க, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ சர்க்கரை கரைஞ்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஹீட்டாக இருக்கிறப்பவே மாவு கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உடனே மாவை கலக்கி விடுங்க, இல்லாட்டி மாவு கட்டி கட்டியாக சேர்ந்துடும். இந்த மாதிரி உடனே கலக்கி விடணும். இந்த மாதிரி பக்குவத்தில் மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த ஸ்வீட்டுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது நல்லா பொன்னிறமாக வரும் அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ தேங்காய் வறுத்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த குக்கரில் ஊற்றிக்கலாம்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மாவு ஊற்றிக்கலாங்க. மாவு ஊற்றின பிறகு குக்கர் மூடி போட்டு விசில் போடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி கத்தி அல்லது ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கத்தியில் ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு தட்டு போட்டு கவுத்தி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் செஞ்சுட்டோம். இந்த ஸ்வீட் ரொம்பவுமே டேஸ்ட்டாக அதுவும் சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நான் கட் பண்ணுறேன், ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குதுங்க. இது ரைஸ் கேக்குன்னு கூட சொல்லலாம். ஒரு முறை இந்த ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய தோணும் உங்களுக்கு. இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டை குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே ஈஸியான முறையில் கலத்தப்பம் செய்யலாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.